Hello friends, welcome to our channel Aari today. இன்றைக்கி 3,000 to 4,000 ஒர்த்துள்ள ஒரு ப்ளவுஸில் உள்ள ஒரு mottif வந்து எப்படி பிகினர்ஸ் வந்து ஈஸியாக எடுத்து போடுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த டுட்டோரியல் பார்த்துட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக கஸ்டமருக்கோ இல்லை உங்களுக்கோ நீங்கள் அந்த ப்ளவுஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயம் 4000 வரைக்கும் நம்ம இந்த ப்ளவுஸ்க்கு வந்து வாங்க முடியும். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் ஒரே ஒரு சக்கரி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். சக்கரிக்கு வெளியே முதல்ல ஒரு பேக் செயின் போட்டுட்டு சக்கரியை கனெக்ட் பண்ணி ஒரு ஸ்டிச் போடணும். சக்கரிக்கு சென்டரில் ஒரு ஸ்டிச், அதுக்கப்புறமா சக்கரியோட வெளியே ஒரு ஸ்டிச் போட்டு நீங்கள் வந்து என்ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சீக்வன்ஸ் 3 சுகர் பீட் கொடுத்து அதை லாக் பண்ணி ஒரு ஸ்டிச் போட்டு பக்கத்துலேயே குட்டி லாக் ஸ்டிச் போடுங்க. இப்போ ரிவர்ஸில் அப்படியே நீடியில் கொண்டு போய் ஒரு லாங் ஸ்டிச் ஒரு ஷார்ட் ஸ்டிச் போட்டு திரும்ப சீக்வன்ஸ் 3 சுகர் பீட் இந்த மாதிரி லோட் பண்ணி ஒரு ஃப்ளவர் டைப்பில் வந்து இந்த சக்கரியை சுற்றி நம்ம கொண்டு வர போகிறோம். சேம் ப்ரொசீஜர் தான், ஆனால் கரெக்டாக அதை எப்படி ஃப்ளவர் டைப்பில் கொண்டு வரணும் அதுதான் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பீட்ஸுக்குள்ளே அயன் நீடியில் வந்து நீங்கள் 3 சுகர் பீட் அதுக்கப்புறமா சீக்வன்ஸ் இந்த மாதிரி கவுண்டில் வந்து நீங்கள் லோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டைம் கூட கொஞ்சம் அதிகமாக சேவ் ஆகும். கொஞ்சம் பிகினிங் லெவலில் நம்ம இது பண்ணும்போது கொஞ்சம் டைம் வந்து ஜாஸ்தியாக எடுக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். நம்ம எல்லா ஸ்டிச்சஸும் கற்றுக்கிறணும்ல, அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ப்ளவுஸ்லலாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அங்கங்கே மோட்டிவ்க்கு கூட நம்ம இதையே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ப்ளவுஸ் ஃபுல்லாகவுமே கவரான மாதிரி நமக்கு வந்து தெரியும். பிகினர்ஸ் சிலருக்கு வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இந்த ஃப்ளார் இதெல்லாம் பண்ணும்போது சரியாக வராமல் இருக்கலாம். ஒரு காரணம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃப்ரேமை வந்து ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி போடுங்க. ஏன்னா நீங்கள் ஒரே வாட்டத்தில் வந்து பழகிருப்பீங்க. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து சுற்றி சுற்றி போட வந்து சரியாக வராமல் இருக்கலாம். சரியாக த்ரெட் வந்து மாட்டாமல் அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். ஃப்ரேமை வந்து உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி உங்களோட கை நீடிலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணி போடுங்க, ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? அதே கான்செப்ட் தான். 3 சுகர் பீட் ஒரு சீக்வன்ஸ் இந்த மாதிரி நீடில் வந்து மொத்தமாக லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். சென்டரில் வந்து சக்கரி இருக்குல்ல, சக்கரிக்கு உள்ளே வந்து நம்ம சர்கான் வந்து பேஸ்ட் பண்ணி நம்ம வந்து இந்த ஃப்ளாரை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். த்ரெட் வந்து கண்டிப்பாக சீயிங் த்ரெட் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். ஜரி த்ரெட்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா நெருக்கம் கிடைக்காது. அதனால் கண்டிப்பாக ஜரி த்ரெட் வந்து யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க, சீயிங் த்ரெட் யூஸ் பண்ணுங்கள். இப்போ கடைசியாக ஒரே ஒரு சீக்வன்ஸ் 3 சுகர் பீட் கொடுத்து இந்த ஃப்ளாரை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். நார்மல் எண்ணாட் போட்டு நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த 3 லீஃப் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன்ல, அதுக்கு வந்து முதல்ல அவுட்டர் லைனில் ஜரி த்ரெட்டால் நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். ஜரி த்ரெட் போட்டுட்டு நம்ம வந்து உள்ளே ஃபில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இன்னுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீடில் வந்து த்ரெட்குள்ளே அயன் நீடில் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா லீஃபில் வந்து நல்லா ஷார்ப்னஸ் கொடுத்து போடுங்க, அப்போ தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இப்போ 3 லீஃபும் ஜரி போட்டு ஃபில் பண்ணிவிட்டு காட்டுறேன்.
3 லீஃப்லையும் அவுட்டர் லைனில் வந்து ஜரி த்ரெட் போட்டாச்சு. இப்போ இந்த லீஃபோட சென்டரை வந்து நம்ம ஹாஃப் வந்து பிரிச்சுக்கலாம். 3 லீஃபுக்குமே சரியாக நீங்கள் பிரிச்சுக்கோங்க. நம்ம இதில் வந்து சர்தோசி லீஃப் ஸ்டிச் வந்து போட போகிறோம். அதுவும் எம்போஸ்ட் லோடு யூஸ் பண்ண போகிறோம். அதுக்காக நான் அந்த பெரிய சைஸ் வந்து சர்தோசி எடுத்திருக்கேன். சாதி அப்படின்ட்டு சொல்லுவோம். கண்டினியூஸ் சர்தோசி stitches வந்து யூஸ் பண்ணி நான் வந்து இதில் லோடு வந்து எம்போஸ்ட்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது லீஃப் லோடு வந்து எம்போஸ்ட்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக பேஸில் வந்துட்டு இந்த நக்ஷி வந்து கண்டினியூஸ் சர்தோசி ஸ்டிச் யூஸ் பண்ணி கொடுக்குறேன். கண்டினியூஸ் சர்தோசி stitches வந்து ரொம்ப ஈஸியாக போடலாம், வராதவங்களுக்கும் கண்டிப்பாக போட முடியும். நான் சொல்கிற அந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த மாதிரி 3 லீஃப்லையும் நான் வந்து பேஸில் நக்ஷி வந்து கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம லீஃப் எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாம். சர்தோசி வந்து கொஞ்சம் ரேண்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ லீஃபோட சென்டர்லேருந்து ஒரே ஒரு சர்தோசி போட்டு ஒரு லாக் ஸ்டிச், பக்கத்துலேயே இன்னொரு லாக் ஸ்டிச், அதாவது சர்தோசியை ஒட்டி ஒரு லாக் ஸ்டிச் போடணும், இன்னொரு லாக் ஸ்டிச் போடணும், மொத்தம் 2 ஸ்டிச் வரும். இந்த மாதிரி ஒரு சைடு ஃபுல்லாகவுமே நம்ம லோட் பண்ண போகிறோம். சர்தோசி வந்து மாற்றி மாற்றி போடுங்க. சர்தோசி வந்து ஓரளவு முன்ன பின்ன இருந்தது அப்படின்னா கரெக்டான அளவில் இருக்க சர்தோசி வந்து போடுங்க. அப்போ தான் ஃபினிஷிங் வந்து நல்லா கிடைக்கும். கொஞ்சம் பெருசாக இருக்கே ஓகேன்ட்டு போடாதீங்க, ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது. பார்த்து பார்த்து போடுங்க. இப்போ அதே மாதிரி லாங் ஸ்டிச் ஷார்ட் ஸ்டிச் போட்டு இன்னொரு சர்தோசி வந்து லோட் பண்ணி சர்தோசியை ஒட்டி ஒரு ஸ்டிச், பக்கத்துலேயே குட்டி ஒரு லாக் ஸ்டிச், இந்த மாதிரி ஒரு சைடு ஃபுல்லாகவுமே நம்ம ஃபில் பண்ணிடலாம். கொஞ்சம் நிறைய சர்தோசி கட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்பப்போ நம்ம மாற்றி மாற்றி எடுத்து போடுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். சர்தோசி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் எப்பவும் சொல்கிற மாதிரி லைட்டாக சர்தோசி வந்து ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணி போடும்போது தான் உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஒர்க் அவுட் பண்ணும்போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. உங்களுக்கு நல்லா சர்தோசி எல்லா இடத்துலையும் வளைஞ்சு கொடுக்கும். கடைசியாக ஒரு சர்தோசி கொடுத்து 1/2 ஃபுல்லாக லீஃபோடது ஃபில் பண்ணி முடிச்சாச்சு. இதே போல் இன்னொரு ஹாஃபும் நம்ம கொடுக்க போகிறோம். எண்ணாட்லாம் ரொம்ப கவனமாக போடுங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம எண்ணாட் வந்து ஒழுங்காக விழலை அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். கீழே உள்ள த்ரெட்டை லைட்டாக நம்ம இழுத்தோன்னா ஃபுல் ஸ்டிச்சுமே ரிமூவ் ஆகிரும். நம்ம இந்த லீஃபில் வந்து embossed zardozi leaf stitch use பண்ணி இந்த லீஃபை வந்து நம்ம ஃபில் பண்ணியிருக்கோம். இதே இது நீங்கள் 1/2 ஃபுல்லாக த்ரெட் யூஸ் பண்ணி 1/2 வந்து சர்தோசி யூஸ் பண்ணலாம். 1/2 சர்தோசி, 1/2 வந்து பீட்ஸ் யூஸ் பண்ணலாம். இல்லை முழுக்க பீட்ஸ் மட்டுமே யூஸ் பண்ணி லீஃப் ஸ்டிச் போடலாம். அதுக்கப்புறமா ஒரு சைடு ஃபுல்லாக லாங் ஃப்ரெஞ்ச் not இருக்குல்ல, லாங் ஃப்ரெஞ்ச் not போட்டு சர்தோசி போடலாம். இந்த மாதிரி உங்களோட நீடுக்கு தகுந்த மாதிரி எப்படினாலும் நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு சின்ன கொடி மாதிரி போட்டிருக்கேன்ல, இதில் வந்து ஜரி த்ரெட் யூஸ் பண்ணுறேன். ஜரி த்ரெட் யூஸ் பண்ணி சீக்வன்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் ட்ரா பண்ணியிருக்க லைனில் வந்து கடைசி வரைக்கும் செயின் ஸ்டிச் போட்டுட்டு ஒரே ஒரு சீக்வன்ஸை வந்து நீடில் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். நீடில் எடுத்து இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் வந்து போடுங்க. சீக்வன்ஸ்க்கு வெளியே ஒரு ஸ்டிச் போட்டுட்டு டைரெக்டாக இன்னொரு சைடு வெளியவும் போடலாம். அப்படி இல்லைன்னா சென்டரில் ஒரு சின்ன ஸ்டிச் போட்டுட்டு வெளியே ஒரு ஸ்டிச் போடுங்க.
இந்த மாதிரி டபுள் லைன் வந்து நம்ம சரி கொடுத்துக்கலாம். நம்ம கடைசியாக வந்து அந்த எட்ஜஸ்க்கு போயிட்டு நம்ம என்னாட் பண்ணாமல் டேரெக்டாக அடுத்த கொடிக்கு வந்து நம்ம வந்துடலாம். இந்த மாதிரி கடைசி வரைக்கும் ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கோங்க. இப்போ சர்தோசியோட சென்டரில் வந்துட்டு நம்ம வந்து லாங் ஃப்ரெஞ்ச் not போட போகிறோம். அதுக்கு வந்து நான் 6x6 12 ஸ்டாண்ட்ஸில் வந்து நீடில் நம்பர் 10ல் இந்த மாதிரி த்ரெட் வந்து கோர்த்து எடுத்திருக்கேன். கடைசியாக அந்த லீஃபோட எண்டில் இருந்து நீடில் வந்து வெளியெடுத்து லெஃப்ட் ஹேண்டால் த்ரெட்டை வந்து இந்த மாதிரி பிடிச்சிட்டு த்ரெட்க்கு அடியில் நீடியில் வச்சு ஒரே ஒரு ரொட்டேட் பண்ணிக்கோங்க. அந்த நாட் வந்து எந்தளவு பெருசாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரொட்டேஷன் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். 2 ரொட்டேஷன் எடுத்துக்கலாம், 3 ரொட்டேஷன் எடுத்துக்கலாம். எடுக்கும்போது நமக்கு வந்து அந்தளவு எம்போஸ்ட் லுக் வந்து கிடைக்கும். இது வந்து ஒரு ரொட்டேஷனுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்த லீஃபில் வந்து 2 ரொட்டேட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு அதுவும் கவனிங்க. இப்போது நம்ம வந்து ஒரு ஆஃபர் பற்றி நான் சொல்ல போகிறேன். நம்ம வந்து 4 மந்த் டியூரேஷன் கோர்ஸ் வந்து 1500 ரூபாய்க்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ மார்ச் 8 வந்து பெண்கள் தினம். பெண்கள் தினத்தை முன்னிட்டு நீங்கள் ஆரி எம்ப்ராய்டரி கற்றுக்க விரும்புகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 999க்கு வந்து நான் சொல்லித்தர போகிறேன். அதுவும் 4 மந்த் டியூரேஷன் 999 மட்டும் பே பண்ணி 4 மந்த் டியூரேஷன் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து 501 ருபி வந்து நான் ஆஃபர் ப்ரைஸாக வந்து கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் மெட்டீரியல் கிட்டு வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக தரப்போகிறேன். ஷிப்பிங் ஃப்ரீ வந்து 150 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். அதை வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி ஆரி எம்ப்ராய்டரி கற்றுக்கிட்டு நீங்களும் பிஸ்னஸ் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கான ஒரு சுய தொழிலை நீங்கள் இது மூலமாக உருவாக்கி கொள்ளுங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. வாய்ப்பை வந்து தவற விடாமல் கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டுட்டோரியல்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இது மாதிரி நம்ம நிறைய ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கிளாஸில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.